ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் கொடுத்த ஒரே படம் மதகஜராஜா இன்னைக்கும் எப்பவுமே மத்தியானம் ஒரு பவர் நேப் எடுப்பாரு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பவர் நேப் எடுக்கிறது படுத்தாரு நானும் உள்ள வரேன் பார்க்குறேன் அஞ்சு நிமிஷத்துல எது ஒரு கால் இருக்கும் அப்புறம் குரண்டு படுக்கிறாரு அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து கண் திறந்து யோசிக்கிறாரு அன்னைக்கு கேட்டுட்டேன் ஏங்க எப்படி இருக்கீங்க ஐ திங்க் இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கும்போது அந்த ஷூட் நடக்கும்போது ஒவ்வொரு ஷூட்டுக்கு நாங்கள் போனோம் ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடக்கும்போது போனோம் அப்புறம் பொலாச்சி கூட வந்தோம் அப்புறம் அந்த கிளைமேக்ஸ் விஷாலுடைய சார் சொன்னார்ல எல்லா லேடிஸ் வந்து அண்ட் விஷால் பேர் பாடி வீவ் பார்ட் ஆஃப் குரூப் ஸோ எல்லாரும் போனோம் ஆனால் அந்த கைண்ட் ஆஃப் ஹார்ட் எல்லாரும் பிஹைண்ட் த ஸ்க்ரீன் என்ட்ரன் ஸ்கிரீன் த்ரீன் அது அந்த நேரத்தில் அது கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்காத பட்சத்தில் அஃப்கோர்ஸ் ரொம்ப ஃபீலிங் இருந்தது ஐயோயோ அண்ட் இந்த படம் வந்து என்ன அந்த டோட்டல் மாஸ் மாஸ்ர்டைன் இந்த படம் ஒரு நிமிஷம் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பின்னாடி போக முடியாது யூபியோ அந்த எஜ் ஆஃப் தீன் த்ரில்ஸ் இருக்கட்டும் காமெடி இருக்கட்டும் பெர்ஃபாமென்சஸ் இருக்கட்டும் எல்லாமே ஸோ அஃப்கோர்ஸ் அந்த ஒரு சின்ன ஃபீல் இருந்தது ரிலீஸ் ஆகும் சொன்னாங்க அப்புறம் அந்த மாதிரி ஒரு ஒரு பட் ஐ எது நடந்தாலும் சொல்லுவாங்க இந்த இந்த படம் மக்களுக்கு வந்து வந்து பொங்கல் கொடுக்கறதுக்கு வந்திருக்கு ஸோ அது ரொம்ப சந்தோஷமா தட் டு தியேட்டர் அண்ட் விஷி எனக்கு தான் ஃப்ரெண்டு ஸோ அவருக்கு வந்து புரியவே இல்லை நீ விஷிய சேர்ந்து எந்த படமும் பண்ணதே கிடையாது நீ ஒரு விஷயம் ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது அப்புறம் எப்படி என்ற நான் விஷயம் எப்படி பண்ண என்னடா என்னடா பண்ணுறேன் எங்க இருக்கேன் அப்படிதான் பேசுவோம் ஸோ இவருக்கு புரியல நான் தான் சொன்னேன் நீங்க ஒரு ஒரு படம் விஷயம் கூட பண்ணீங்கன்னா அப்புறம் லைஃப்ல உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுவாரு ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் விஷயம் ஸோ என்ன சொல்றது அந்த பேசினாலும் மனசுல இருந்து வரும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நான் யாருன்னா விஷயம் சொல்லுவேன் நாளைக்கு யாராவது அப்படியே விஷயம் எனக்காக இந்த மலையில இந்த குதி சொன்னாக்கா திருப்பி ஏன் கூட கேட்க மாட்டாரு அவன் குதிக்க சொன்னா என் ஃப்ரெண்டு நான் குதிச்சிருந்தா குதிச்சிருவாரு அந்த மாதிரி ஒரு பொறாள் தான் ஆள் விஷயம் சோ அதனாலதான் அதுக்கப்புறம் தலையில மாறிடுச்சு இந்த படம் அந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி வந்து ஸ்ட்ரெயிட் லைன் லவ் ஸ்டோரி நடுவில் அந்த முக்கோணம் நான் காணோம் இங்க ரெண்டு பேரும் டெய்லி லவ் லவ் லவர்ஸ் இருப்பாங்க இந்த நான் தான் ஃப்ரெண்ட் தான் நீ அப்புறம் அவர் தான் ஃப்ரெண்ட் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சோ தட் சுந்தர் சார் அண்ட் விஷி குட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த படம் லைக் ஐ செட் ஆஃப் ஃபேவரட் ஆஃப் சுந்தர்

அண்ட் மனோபாலா சார் மணிவணன் சார் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் இந்த நேரத்தில் படம் பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஐயோயோ மணிவண்ணன் இந்த படம் வந்து வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் அண்ட் தோ ஐம் நாட் நான் இந்த படம் பொறுத்த வரைக்கும் வித் மூவி அண்ட் ஆனந்த் சார் ஃபைனலி அண்ட் எல்லாருக்கும் சொன்ன மாதிரி

நம்ம மனசார வேண்டிப்போம் சூப்பரா ஹார்ட் பண்ணிருக்கீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்லுவோம் அவ்வளவு நல்லா இருக்கு இல்ல அவர் என்ன சொன்னாரோனா செஞ்சா போதும் அவர் என்ன சொன்னாரு செய்யல அதுக்கு மீறி அவர் பண்ணுவார் ஆக்சனா வந்து யார் பேச்சும் கேட்க சொல்றது ஈஸி செய்யிறது கஷ்டம் இந்த ஆக்ஷன் இந்த டான்ஸ் எல்லாம் இது வந்து அவுட் ஆஃப் தூர் ஸோ அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக சம்திங் அது எங்களுக்கு படம் பண்ணும் பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு ஆமாம் அது எடுக்கும் போதே வந்து இது கன்ஃபார்ம் ஹிட்டு அப்படின்னு ஏன்னா ராஜா வந்து கொடுத்த ஸ்டாக்ஸ் வந்து ஒரு சாங் இஷ்யலாக ஒரு மியூசியம் எடுத்தது கொடுப்பாங்க மீறி சவுண்ட்லாம் சூப்பராக இருக்கும் பட் எடுத்தால் சாங்கும் சூப்பராக கொடுத்தோம் அந்த படம் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் அப்படிதான் பண்ணார் எனக்காக இப்படி மழை அந்த பாட்டை தான் பேங்க் தெரியுமா சார் ஆமா அந்த போட்டு போட்டு நம்ம விளையாடுறது குளிக்கிறது எல்லாம் ஏய் இந்த ஒரு பாட்டு இந்த வீட்ல

நீ ஃபங்க்ஷன் விஷயம் மாதிரி இல்ல உண்மையிலேயே சொல்றேன் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அந்த சாங் வந்து சூப்பர் அந்த எனர்ஜி வந்து தெரியல எனக்கு டென் இயர்ஸ் எப்படி அந்த எனர்ஜி வந்து சாங் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி இருந்துச்சு பொள்ளாச்சி Composition and uh the experiments parting uh yeah, where so that's uh the pressure. So uh thanks to uh Richard before the TP with the color correction for normal workmanship. Thank you sir so welcome. Thank you. Okay, so entire team, thank you so much. You. All the very best in the book.